Nobody believes in you. You've lost again and again and again. The lights are cut off, but you're still looking at your dream, reviewing it every day and say to yourself, it's not over until I win.
Sing with me, sing for the year, sing for the laugh, sing for the beer.
Hello guys, welcome back to engineering Tamil. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளாக் பிளாக் எடிட் இந்த ரெண்டு கமாண்டை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளாக் பிளாக் எடிட் அப்படின்ற கமாண்ட் வந்து நம்ம கற்றுக்கல தெரிஞ்சுக்கல அப்படின்னா இந்த autocad கற்றுக்கிறதுல ஒரு அர்த்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த பிளாக்கும் பிளாக் எடிட்டும் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க எல்லா கம்பெனிஸ். நீங்கள் எந்த கம்பெனிஸ் போனாலும் சின்ன கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இந்த autocad use பண்ணாங்க அப்படின்னா இந்த பிளாக்கு அப்புறம் பிளாக் எடிட் இந்த மாதிரி கமாண்ட் எல்லாமே அதிகமாக பயன்பாட்டில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த பிளாக் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுறேன். இப்போ இந்த ரெக்டாங்கிள் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நாலு கார்னருக்கும் ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறேன். இப்போது எனக்கு இதுதான் சோர்ஸ் ஆப்ஜெக்ட். இந்த சர்க்கிள் தான் எனக்கு என்ன ஆப்ஜெக்ட்? Source object. ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு நாலு கார்னர் இருக்குது இல்லையா, அந்த நாலு கார்னர்ல இந்த சர்க்கிள் எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், நம்ம வந்து காப்பி அப்படின்ற டூல் மூலயமா யூஸ் பண்ணி இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு இருப்போம். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்னா காப்பி பண்ணிக்கிட்டே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது எங்கெங்கெல்லாம் வேணுமோ எல்லா இடத்துக்கும். இப்போ நான் வந்து சின்ன டிராயிங் வரைஞ்சிருக்கேன், இதே பெரிய டிராயிங் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா எல்லா இடத்துக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி அப்படின்னு வைப்போம் இல்லையா? ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு இடத்துல சேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து சர்க்கிள் வந்து எனக்கு இந்த டயாமீட்டர்லேயோ இல்லை இந்த ரேடியஸ்லேயோ இல்லை, எனக்கு வந்து பத்து அப்படின்ற ஒரு டயாமீட்டரில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ இப்போ பத்து அப்படின்னு இருக்கும். இப்போ நமக்கு நம்ம எங்கெங்கெல்லாம் காப்பி பண்ணி வச்சோமோ அந்த இடம் எல்லாமே சேஞ்ச் பண்ணணும் இல்லையா? இப்போ எனக்கு இங்கே காப்பி பண்ணி வச்சோம், இங்கே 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 மூணு இடத்துல காப்பி பண்ணி வச்சோம். இப்போ எனக்கு அதே மாதிரி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒன்று டெலீட் பண்ணணும். இது எல்லாத்தையும் நம்ம டெலீட் பண்ணணும். இது எல்லாமே நமக்கு என்னது ப்ராசஸ் அதிகம், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து அதிகமாக எடுத்துக்கும் இல்லையா? ஸோ நமக்கு தேவையான இடத்துல நமக்கு பயன்படுது. ஆனால் வந்து அதை ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கா, ரொம்ப டைம் அதிகமாக எடுத்துக்குதா? ஸோ இந்த மாதிரி டயத்தை அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சிம்பிளிசிட்டியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒரு மெத்தடாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிளாக் அப்படின்றது பயன்படுது. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு இன்னொரு ஒரு ஷார்ட்கட் வச்சு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் வந்து அதே மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கான்செப்ட் படி என்னது, இந்த நாலு கார்னருக்கும் நாலு சர்க்கிள் தேவைப்படுது. அதாவது நம்மளோட தேவையான ஆப்ஜெக்ட் வந்து இந்த சர்க்கிள் தான், அது நாலுத்துக்கும் தேவைப்படுது. ஓகேவா? ஸோ இதோட அப்படி வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு சர்க்கிளை ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ அந்த சர்க்கிள் தான் என்னது, சோர்ஸ் ஆப்ஜெக்ட் நமக்கு. ஓகேவா? ஸோ இப்போ அந்த சர்க்கிளை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பிளாக் அப்படின்ற ஒரு டூல் மூலியமாக பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ பிளாக்கோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா B enter. So B enter அப்படின்றத ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிளாக் டெஃபினிஷன் அப்படின்ற இந்த ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் நேம் அப்படின்றது கேட்கும். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து இந்த சர்க்கிளை தான் வந்து என்ன பண்ண போகிறோம், பிளாக் அப்படின்ற ஒரு டூல் மூலியமாக பண்ண போகிறோம். அப்போ நான் அதோட நேமை கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த பேர் கொடுக்கணுமோ அந்த பேர் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து நான் சர்க்கிள் அப்படின்னு டைப் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? சர்க்கிள்ன்ற டைப் பண்ண பிறகு இங்கே ரெண்டு பாக்ஸ் இருக்கும். பேஸ் பாயிண்ட் அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு ஒரு பாக்ஸ் பாக்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் அந்த பேஸ் பாயிண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இதில் ஸ்பெசிஃபை ஆன் ஸ்க்ரீன் அப்படின்றது டிக்கில் இருக்கும். அதே மாதிரி ஆப்ஜெக்ட் அப்படின்றது டிக்கில் இருக்கும். இது ரெண்டுமே டிக்கில் இல்லை அப்படின்னா ரெண்டுத்தையும் வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது பேஸ் பாயிண்ட், ரெண்டாவது இருக்கிற ஆப்ஜெக்ட். ஓகேவா? ஸோ மூணாவதாக வந்து இந்த இடத்துல கன்வெர்ட் டு பிளாக் அப்படின்றது எனேபிள் இருக்கா? ஸோ இதை வந்து எப்போதுமே எனேபிளில் வச்சுக்கோங்க. எனேபிளில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மூணு செட்டிங் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்பெசிஃபை ஆன் ஸ்க்ரீனு, ஆப்ஜெக்ட்டில், அப்புறம் வந்து பேஸ் பாயிண்ட்டில், அப்புறம் வந்து கன்வெர்ட் டு பிளாக் அப்படின்ற இந்த ஒரு ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இந்த மூணுத்தையும் ஆப்ஷனை ஓகே பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன கேட்குது, பேஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டிக் என்ன பார்த்தோம், பேஸ் பாயிண்ட்னு ஒரு டிக் ஆன் பண்ண சொன்னோன்னா, ஸோ அந்த ஃபஸ்ட்டு பேஸ் பாயிண்ட் கேட்குது. இப்போ நீங்கள் காப்பி பண்ணாலோ இல்லை மூவ் பண்ணாலோ எது நமக்கு ஃபஸ்ட்டு கேட்கும், பேஸ் பாயிண்ட்ன்றது கேட்கும் இல்லையா? ஸோ அந்த பேஸ் பாயிண்ட்ன்றதை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் அந்த சர்க்கிளோட சென்டர் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பேஸ் பாயிண்ட்டாக செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நமக்கு என்ன கேட்குது, செலக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு கேட்குதா? ஸோ எது நமக்கு பிளாக் பண்ண போகிற ஆப்ஜெக்ட்டோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்டர் அப்படின்ற ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நமக்கு பிளாக் ஆயிரும். எப்படி ப்ரோ இது பிளாக் ஆனிச்சு, இதுவுமே நான் எது எந்த சிம்டம்ஸுமே இல்லை இது பிளாக் ஆனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இதை செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல குயிக் ப்ராப்பர்ட்டிஸில் நேமில் வந்து என்ன கேட்குது, சர்க்கிள் அப்படின்னு காமிக்குதா? அதாவது நம்ம பண்ண பிளாக்கோட நேம் காமிக்குது. ஸோ இந்த பிளாக் நம்ம வந்து பண்ணியாச்சு. இந்த பிளாக்னால என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் காப்பி பண்ணாமலே இதை இன்செர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண முடியும். எப்படி ப்ரோ இன்செர்ட் பண்ணுறது அப்படின்னா, இன்செர்ட் ஷார்ட்கட் அப்படின்றது நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இன்செர்ட் ஷார்ட்கட் என்ன அப்படின்னா I enter. So I enter அப்படின்றத ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ரீசெண்டாக நீங்கள் வந்து என்ன பிளாக் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்களோ அந்த ரீசெண்ட் பிளாக் வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் அப்படின்னு ஒரு பிளாக் நம்ம வந்து பண்ணோம் இல்லையா இப்போ ரீசெண்டாக, அது நமக்கு இருக்கா? ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி எங்கே உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணணுமோ அதை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஓகேவா? நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், நாலு கார்னருக்கும் இந்த மாதிரி நான் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அந்த சர்க்கிளை மட்டும் தான் நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு பேஸ் பாயிண்ட் வந்து நான் எங்கே வச்சேனோ அங்கேருந்து எனக்கு எடுத்துக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து செலக்ட் பண்ணுறேன் பாருங்க, பேஸ் பாயிண்ட் நமக்கு எங்கே வச்சோமோ அங்கே எடுத்துக்குதா? ஸோ இது மாதிரி நம்ம வந்து காப்பி பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்ம நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது பார்த்தோம். அதாவது இப்போ வந்து மாடிஃபை பண்ணுறாங்க இந்த சர்க்கிளை வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க, மாடிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம எங்கெல்லாம் காப்பி பண்ணி வச்சோமோ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து மறுபடியும் டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி மாற்றணும் இல்லையா? அதே இந்த பிளாக் அப்படின்றத நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதை ஈஸியாக நம்ம வந்து எடிட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதாவது ஒரு இடத்துல நம்ம எடிட் பண்ணோம் அப்படின்னா இந்த பிளாக் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையுமே என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடிட் ஆகிக்கும். இதுதான் இந்த பிளாக் எடிட்டோட யூசேஜ். ஓகேவா? ஸோ இந்த பிளாக் எடிட்டோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா B E enter. So B enter அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடிட் டெஃபினிஷன் அப்படின்றது ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதோட நேம் இங்கே காமிக்கும். ஸோ நம்ம சர்க்கிள்ன்றது பண்ணோம் இல்லையா? ஸோ சர்க்கிளை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரீவியூ இங்கே ஷோ ஆகும். ஓகே அப்படின்றத கொடுத்துடணும். ஓகே, ஓகே அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கிரே ஸ்கேலில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா விண்டோ வந்து சேஞ்ச் ஆயிரும். ஓகேவா? இது வந்து எடிட்டிங் விண்டோ, பிளாக் எடிட்டோட விண்டோ.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட்டில் இருக்கிறது பிளாக் எடிட்டர் அப்படின்ட்டு தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம இதை எப்படி மாற்றுறது, எப்படி நம்ம மாற்றணும் அப்படின்னா, நம்ம இந்த ஹோம் டேப் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணுவோம். அந்த ஹோம் டேப்பில் வந்து நமக்கு இந்த சேஞ்சிங் டூல்ஸ், அதை மாடிஃபை டூல்ஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும் ட்ராயிங் டூல்ஸ்லேருந்து. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இதில் எக்ஸஸாக எதுவும் ட்ராயிங் ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ட்ராயிங் வந்து வேறு மாதிரி எடிட் பண்ணணும் அப்படின்னாலும் எடிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து இதே மாதிரி இன்னொரு சர்க்கிள் வந்து உள்ளார ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ உள்ளார ட்ரா பண்ணிட்டு ஒரு பாலிகான் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஃபைவ் சைடு அப்படின்னு கொடுத்து சென்டர் பாயிண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அபவுட் சர்க்கிள் கொடுத்துட்டு இப்படி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ நான் வந்து என்னோடய டிராயிங் வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணிட்டேன். எடிட் பண்ணி முடித்த பிறகு நம்ம இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பிளாக் எடிட்டர் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இது கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிளாக் வந்து க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பிளாக்கை நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து சேவ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு நமக்கு கேட்கும். ஸோ இதை வந்து save the changes to circle அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பிளாக் இருக்க எல்லா இடத்துக்குமே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேஞ்ச் ஆயிரும். அதாவது ஒரே ஒரு ஒர்க்லேயே நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னா மல்டிபிள் டைம்ஸ் உள்ள ஆப்ஜெக்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து மாற்றிக்க முடியும். ஓகேவா? ஸோ பிளாக் அப்படின்ற ஒரு டூல் வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான ஒரு டூல். இதை வந்து ஒன்ஸ் ட்வைஸ் எல்லாருமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து புரியும். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So this is Dayalan, thank you.